போன பதிவில் சிவனை எண்ணி சதி தன் ஆடம்பர வாழ்வைத் துறந்தார். ஒரு மரத்தடியில் சிவனை எண்ணி தியானம் செய்து கொண்டே இருந்தார். அதன் பிறகு சதியின் அறையில் இப்போது வாசனை திரவியங்களுக்கு வேலையில்லை. அவள் உடல் முழுக்க திருநீற்றை பூசிக்கொண்டாள். தட்சன் தன் மகளின் கோலத்தை பார்த்து நிலைகுலைந்து போனார். சதி, ஒரு இளவரசியாக நீ வாழ வேண்டியவள். பிச்சைக்காரன் பின்னால் ஏன் இப்படி பித்தாக அலைகிறாய் என்று கத்தினார். சதி மெதுவாக நிமிர்ந்து பார்த்தாள். அப்பா, நீங்கள் பார்ப்பது பிச்சைக்காரனை, நான் பார்ப்பது இந்த உலகத்தின் ஆதாரத்தை. ராஜ வாழ்க்கை எனக்கு சிறையாக இருக்கிறது. அவர் இருக்கும் சுடுகாடுதான் எனக்கு சுகமாக இருக்கிறது என்றாள். தட்சன் அவளை ஒரு இருட்டறைக்குள் பூட்டினார். ஆனால் சதியின் ஆத்மா கைலாயத்தை நோக்கி ஏற்கனவே பயணிக்கத் தொடங்கிவிட்டது. பூட்டிய அறை சதிக்கு ஒரு தவம் செய்யும் இடமாக மாறியது. ஒரு நள்ளிரவில் கதவுகள் தானாகவே திறந்தன. இது சிவனின் அழைப்பா அல்லது அவளது ஆத்மாவின் விடுதலையா என்று அவளுக்கு தெரியவில்லை. சதி அரண்மனை ஆடம்பரங்களை துறந்து வெறும் உடலோடு காட்டை நோக்கி ஓடினாள். முள்ளும் கல்லும் அவள் பாதங்களை ரணமாக்கின. ஆனால் சிவன் சிவன் என்ற நாமம் அவள் வலியை மறக்க செய்தது. அவள் காட்டில் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கடும் தவத்தில் ஆழ்ந்தாள். மழை பெய்தது, வெயில் சுட்டெரித்தது. ஆனால் சதியின் இமைகள் அசையவில்லை. அவளுடைய தவம் கைலாயத்தின் பனியை உருக்கி ஒரு நதியாக மாற்றத் தொடங்கியது. சதியின் தவத்தை சோதிக்க சிவன் ஒரு வேடன் வடிவில் வந்தார். பெண்ணே, இந்த பனிமலையில் யாருக்காக தவம் செய்கிறாய்? அந்த சிவன் ஒரு முரடன், அவனுக்கு காதல் தெரியாது. அவனை விடுத்து ஒரு இளவரசனை தேடிப்போ என்று ஏளனம் செய்தார்.
சதி கோபத்தில் கண்களைத் திறந்தாள். அவருக்கு காதல் தெரியாது என்று யார் சொன்னது? அவர் காதலே வடிவானவர். நீ வேடன் அல்ல, வெறும் வேஷம் போடுபவன். என் சிவனைப் பற்றி ஒரு வார்த்தை தவறாக சொன்னாலும் இந்த சக்தியின் கோபத்திற்கு ஆளாவாய் என்று கர்ஜித்தாள். வேடன் புன்னகைத்தாள். அந்த புன்னகையில் ஒரு பேரொளி பிறந்தது. அந்த பேரொளி தரிசனம் வேடன் மறைந்தார். காடே ஒரு பேரொளியால் நிறைந்தது. சதி தன் முன்கண்ட காட்சியால் அப்படியே உறைந்து போனாள். அவளுக்கு முன்னால் அவள் தேடிய அந்த சடைமுடி நாயகன் நின்றிருந்தார். அவர் கண்களிலிருந்த மௌனம் இப்போது கருணையாக மாறியிருந்தது. சதி, உன் தவம் வென்றது. நீ என்னை தேடி வரவில்லை, என்னை உனக்குள் கொண்டு வந்து விட்டாய். உனக்கு என்ன வேண்டும் என்று சிவன் கேட்டார். சதி அவர் காலடியில் விழுந்து அழுதாள். நீங்கள் மட்டும் போதும், உங்களோடு இருக்கும் ஒரு நொடி போதும் என்றாள். சிவன் அவளை தூக்கி நிறுத்தினார். அது ஒரு பக்தையின் வெற்றியாக இல்லாமல் இரண்டு ஆன்மாக்கள் இணைந்த தருணமாக இருந்தது. சிவன் சதியை திருமணம் செய்ய சம்மதித்தார். செய்தி தட்சனுக்கு எட்டியது. அவர் ஆத்திரத்தின் உச்சத்துக்கே சென்றார். என் மகள் ஒரு சுடுகாட்டு வாசியை கைப்பிடிப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன். ஒருவேளை அவள் அவனை திருமணம் செய்தால் தட்சனின் குலத்திலிருந்து அவள் நீக்கப்படுவாள் என்று சபதம் செய்தார்.
மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள்.